அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நான் முஸ்தகீம் மௌலவி, தற்பொழுது மலேசியாவில் இருந்து. அதாவது மிக முக்கியமான ஒரு விடயத்தை நான் பேசுவதற்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம், எல்லோரும் பார்த்த ஒரு விடயமாகவும் இருக்கலாம். எங்களுக்கு தெரியும், பொகவந்தலாவ ராகுல ஹிமி பொதுவாக அதிகமானவர்களுக்கு 100க்கு 80 வீதமான, 80-90 வீதமான முஸ்லீம்களுக்கு பொகவந்தலாவ ராகுல ஹிமி என்றால் எல்லோருக்கும் தெரியும். எல்லோருக்கும் நல்ல பரிச்சயமான ஒரு தேரர் தான் அந்த பொகவந்தலாவ ராகுல ஹிமி அவர்கள். அவர் அண்மையில் முகப்புத்தகத்தில் போற்ற ஒரு விடயத்தை தான் நானும் ஒரு இஸ்லாமிய மத தலைவர் என்ற அடிப்படையில் உங்களோடு சில விடயங்களை பேசலாம் என்று வருகின்றேன். அவருடைய அந்த சம்பந்தப்பட்ட பேச்சை பேசுவதற்கு முன்னால் அவரை பற்றி, அவருடைய பயோகிராஃபியை பற்றி, அவருடைய பின்னணியை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு, அவர் அந்த முகப்புத்தகத்தில் எதை பேசினார், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இந்த பொகவந்தலாவ ராகுல ஹிமி ஆரம்பத்தில் இவர் ஒரு இந்து மத பூசகர். பின்னர் ஒரு பௌத்த பிக்குவாக துறவரம் பூண்டவர்தான் இந்த பொகவந்தலாவ ராகுல ஹிமி. இவருடைய இயற்பெயர் மகேந்தர் சர்மா. சொந்த ஊர் பொகவந்தலாவ. தந்தை கந்தசாமி சுப்பிரமணியம், தாய் சுப்பையா சரோஜா தேவி. அந்த சரோஜா தேவியை பற்றித்தான் பின்னர் நான் பேசுவதற்கு வருகின்றேன். இவர் பொகவந்தலாவை பிறப்பிடமாக கொண்டாலும் இவருடைய வசிப்பிடம் பலாங்கொடை. இவர் ஆரம்ப கல்வியை ராசகல தமிழ் வித்தியாலயத்திலும் பின் பின்னவல பாடசாலை ஒன்றில் கல்வியை ஆரம்பித்தார். இவருடைய தந்தை சிறு வயதிலேயே மரணித்து விட்டார். அதாவது இவருக்கு ஒரு சகோதரரும் ஒரு சகோதரியும் என்று நினைக்கின்றேன். ஒரு வறுமையில் பிறந்த ஒரு குடும்பம், வறுமை உள்ள ஒரு குடும்பம். பின் இவர் என்ன செய்தார்? வெளிமடையிலும் அவருடைய கல்வியை தொடர்ந்தார். இவருக்கு 10 வயதாக இருக்கும் போதோ இவருடைய ஒரு மாமா முறையைச் சேர்ந்த ஒருவர் இவருக்கு இருந்தார். இவர் கதிர்காம கோவிலில் பூசகர். இந்த பொகவந்தலா ராகுல ஹிமி அவர்களின் மாமா முறையைச் சேர்ந்த அந்த மாமா அதாவது கதிர்காம கோவிலில் பூசகர்.
இவர் என்ன செய்தார்? அங்கு சென்று துப்புரவு வேலைகள், பூமாலை கட்டுதல் போன்ற வேலைகளில் ஈடுபாடு காட்டி கொண்டிருந்தார். அதற்கு பிறகு இந்தியாவுக்கு இந்த ராகுல ஹிமி அவர்கள் பயணமாகின்றார்கள். இந்தியா கும்பகோணத்துக்கு பயணமாகின்றார்கள். அங்கே சென்று முறையாக இந்து சமயத்தை படித்து நாட்டுக்கு வந்து ஹட்டன் வனராஜா கோவிலில் பிரதான பூசகராக அந்த கோவிலில் சேருகின்றார். பிறகு பின்னவலை கோவிலிலும் பூசகராக பூசகர் வேலை செய்தார். தந்தை மரணத்துக்கு பின் அவர் வெளிமடையில் உள்ள பெரும்பான்மை, அதாவது பௌத்த சகோதரருடைய வீட்டில் கொஞ்ச காலம் இருந்தார்கள் வறுமையின் காரணமாக. காலப்போக்கில் அவருக்கு அவர் அந்த இந்து கோவில் பூசகராக இருந்தாலும் காலப்போக்கில் ஏதோ அவர் பௌத்த மதத்திற்கு அவர் ஈர்க்கப்படுகின்றார். இந்து மதத்தை விட நல்லதொரு சமயம் என்று ஈர்க்கப்படுகின்றார் என்று நான் நினைக்கின்றேன். அதற்கு பின்னாலே பௌத்த மதத்தை கற்று அந்த பௌத்த மதத்திலே பௌத்தவ துறவியாக, அதாவது 2016 12 16ஆம் திகதி கோவிலில் இருந்து வெளியேறி, அவர் பூசகராக இருந்த கோவிலில் இருந்து வெளியேறி ஒரு பௌத்த பிக்குவாக மாறுகின்றார். இவரை பற்றி கூறுவதாக இருந்தால் இந்து மதம் பௌத்த மதம் கடந்து மனிதம் என்ற தன்மை நிரம்ப உள்ள ஒரு மனிதர்தான், மனித புனிதர் தான் இவர். கருணை, பாசம், சகல நல்ல குணமும் படைத்த ஒரு மனிதர். அன்று இனம், மதம், மொழி கடந்து எல்லோரையும் நேசிக்கக்கூடிய ஒருவர்தான் இந்த பொகவந்தலாவ ராகுல தேரர் அவர்கள். முஸ்லீம்களுக்காக அதிகம் குரல் கொடுத்த ஒரு பௌத்த துறவி என்றால், முஸ்லீம்களுக்காக அதிகம் குரல் கொடுத்த ஒரு பௌத்த துறவி என்றால் இவரும் ஒருவர்தான் என்று உறுதியாக கூற முடியும். கோவிட்-19 உடைய மரண நேரத்தில், கோவிட்-19 உடைய மரண சமயம் முஸ்லீம்களின் ஜனாசாக்களை அடக்க அனுமதி கொடுங்கள் என்று எங்களுக்காக உரத்த தொனியில் அவருடைய தொனியை உயர்த்திய ஒரு பௌத்த மத துறவி. அதை எங்களால் யாருக்கும் மறக்க முடியாது. சில வருடங்களுக்கு முன் மரணித்த கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு ஆலிமின் மகன் சுதைஸ், அதாவது புற்றுநோயால் அவதியுற்ற போது மகரகம வைத்தியசாலைக்கு சென்று அவரை நோய் விசாரித்த ஒரு நல்லதொரு தேரர் தான் அந்த பொகவந்தலாவ ராகுல ஹிமி. எல்லோருக்கும் தெரியும். தேரர் அவர்களுடைய இப்போ சொல்ல வரப்போகிற விடயம்தான் மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அந்த பொகவந்தலாவ ராகுல ஹிமி அவருடைய தாயார், அதாவது சரோஜா தேவி என்று சொல்லக்கூடிய அந்த தாயார் தற்பொழுது புற்றுநோயால், கேன்சர் நோயால் அவதியுற்று கொண்டிருக்கின்றார். காலி கராப்பிட்டிய புற்று நோய் வைத்தியசாலையில் சில மாதங்கள் வைக்கப்பட்டு டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள், இனி எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் வீட்டிலே வைத்து உங்களுடைய தாயை நல்ல முறையில் பார்த்து கொள்ளுங்கள் என்று வைத்தியர்கள் கைவிட்டு விட்டார்கள். இப்போது அவர் வீட்டு பராமரிப்பில் வைக்கப்பட்டிருக்கின்றார். மலவாசல் அப்படியே மூடப்பட்டு விட்டது. மலவாசல் மூலமாக புற்றுநோய் ஏற்பட்டு அந்த நோய் முழு உடலையும் பரவி மலவாசல் இப்போது மூடப்பட்டு செயற்கையாக மலம் செல்வதற்கு ஒரு வழி செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பணம், அதாவது பயன்படுத்தக்கூடிய பொருள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் கொடுக்க முடியாது, ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் கொடுக்க முடியாது. அந்த பொருள் அந்த பார்மசியில் மாத்திரம்தான் இருக்கின்றது. அந்த பொருள் வாங்குவதாக இருந்தால் கிட்டத்தட்ட 3500 ரூபாய் அந்த பொருள் வாங்க வேண்டும். அந்த பொருளுக்கு செலவழியக்கூடிய பணம் 3500 ரூபாய். எனவே அவர் எல்லோருக்கும் இந்த விடயத்தை, இந்த தகவலை தந்திருக்கின்றார். எனக்கு உதவி செய்யுங்கள், என் தாய்க்காக வேண்டி உதவி செய்யுங்கள், என் தாயுடைய என்னுடைய தாய் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ்வாரோ அவ்வளவு காலமும் இந்த பொருளை போட வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்று அவர் முகப்புத்தகத்திலே கவலையாக பதிவு செய்திருக்கின்றார். எனவே நான் அந்த முகப்புத்தகத்தில் உள்ள அதிகமான கமெண்ட்களை பார்த்தேன். மாஷா அல்லாஹ், அதிகமான முஸ்லீம்கள் நல்ல கமெண்ட்களை போட்டிருக்கின்றார்கள். தேரர் அவர்களே, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை அனுப்புங்கள், தேரர் அவர்களே உங்களுடைய நம்பரை அனுப்புங்கள், காட் பிளஸ் your mother என்று சொல்லக்கூடிய அதிகமான நல்ல நல்ல கமெண்ட்களை பார்த்திருக்கின்றார்கள். இப்படித்தான் மனிதர்களை சம்பாதிக்க வேண்டும். எனவே அந்த கமெண்ட்களை மாத்திரம் போட்டுவிட்டு நாங்கள் இருக்க முடியாது. எங்களால் முடியுமான உதவித்தொகை எங்களிடத்தில் அவர் முன் வைத்திருக்கின்றார். அதனால் எங்களால் முடியுமான உதவித்தொகை நாங்கள் 100, அவர் அப்படித்தான் சொல்லியிருக்கின்றார், 100 ரூபாயாக இருந்தாலும் சரி, 200 ரூபாயாக இருந்தாலும் சரி, 500 ரூபாயாக இருந்தாலும் சரி, எனக்கு இந்த கட்டத்தில் உதவி செய்யுங்கள் என அந்த தாய்க்கு நான் அதை அந்த பொருளை வாங்கி போட வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்று எங்களிடத்தில் கேட்டிருக்கின்றார். எனவே நாங்கள் அவருக்கு உதவி செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் இனம், மதம், மொழி வேறுபாடு எந்த இதையும் எங்களால் பார்க்க முடியாது. நோய் என்று வந்தால் நாங்கள் எதையும் பார்க்க முடியாது. இவன் முஸ்லீமா, இவன் தமிழனா, இவன் சிங்களவனா என்று யாராலும் யாரையும் பார்க்க முடியாது. நோய் என்று வந்துவிட்டால் எல்லோரும் எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட அந்த பொருளை வாங்குவதாக இருந்தால் 3500 ரூபாய். ஒரு 2 நாள் 3 நாள் தான் அந்த பொருளை பாவிக்க முடியும். அதற்கு பின்னால் வீசிவிட முடியும், வீசிவிட வேண்டும்.
இல்லாட்டி இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஏற்படும். அதனால் 3 நாள் தான் கூடிய காலம் அந்த பொருளை பாவிக்க முடியும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அவருடைய அக்கௌண்ட் நம்பரை நான் உங்களுக்கு தருகின்றேன். 81282492, 81284492, பி ராகுல ஹிமி BOC. அவருடைய டெலிஃபோன் நம்பர் 077 83 60 777, 077 83 60 777. இதை நான் பேசுவது எதற்காக வேண்டி என்றால், நானும் ஒரு மதத் தலைவர், கட்டாயம் இவ்வாறான நோய்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். இவ்வாறு உதவி கேட்பவர்களுக்கு நாங்கள் கட்டாயம் உதவி செய்ய வேண்டும். உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். நோயாளிகளுக்கு நாங்கள் உதவி செய்தால் எங்களுடைய நோயை அல்லாஹ் லேசாக்குவான். அதாவது எங்களுக்கு வரக்கூடிய கட்ட பலாய் முசீபத்துக்களிலிருந்து நாங்கள் ஒரு சதக்கா யாருக்கும் கொடுக்கலாம். ஜக்காத்தான் முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுக்க வேண்டும். சதக்கா யாருக்கும் எந்த பொருளையும் எப்படியும் எந்த நேரத்திலும் கொடுக்கலாம். அதனால் நாங்கள் சதக்கா தான் செய்ய போகின்றோம். எனவே யாரும் எந்த மதத்தையும் இவர் எந்த மதம் நாங்கள் எந்த மதம் ஒன்றையும் பார்க்கக்கூடாது. அவர் எங்களிடத்தில் உதவி கேட்டிருக்கின்றார். எனவே எங்களுடைய சதக்காக்களை நாங்கள் கட்டாயம் அவருக்கு செய்ய வேண்டும். 100 ரூபாயாக இருந்தாலும் சரி. මගේ හිත ආදර සහෝදරවරුනි, අපට දන්නවා රාහුල හාමුදුරුවෝ හොඳ ගතිගුණ තියෙන මිනිහෙක් කියලා. ළඟදී එයාගේ මුහුණු පොතේ දැනගන්න තිබුණා එයාගේ අම්මට සනීප නෑ කියලා දාලා තිබුණා. ඇත්තටම මට කඳුළු වැටුණා. එයා හොඳ අන්‍ය ආගමික නායකයෙක්. අනිත් ආගමික මිනිසුන්ව ගරු කරන නායකයෙක්. COVID-19 සමයේදී මුස්ලිම් මිනිසුන්ගේ මළ සිරුර පුච්චන්න එපා, වළ දාන්න දෙන්න කියලා කතා කරපු ආගමික නායකයෙක්. මුස්ලිම් ජනතාව සමග හොඳින් ඇසුරු කළ පුද්ගලිකයෙක්. අපේ රාහුල හිමි උදව්වක් ඉල්ලලා තියෙනවා. ඔහුගේ මවට උපකාර කිරීමට සමස්ත මුස්ලිම් ප්‍රජාවම බැඳී සිටී. මමත් ඉස්ලාමීය ආගමික මෞලවිවරයෙක් හැටියට මේ සඳහා ඔබ සමග කතා කිරීමට බැඳී සිටිමි. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, நாங்கள் அவருடைய அக்கௌண்ட் நம்பரை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அல்லது அவருடைய முகப்புத்தகத்துக்கு சென்றாலும் ராகுல் ஹிமி என்று அவருடைய முகப்புத்தகத்தில் பெயரை அடித்தால் அவருடைய எல்லா டீட்டெயிலும் வரும். இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு அவருடைய அக்கௌண்ட் நம்பரை எடுத்துக்கொண்டு அல்லது எல்லாம் விசாரித்து கொள்ளலாம். எனவே நான் அவரை தொடர்பு கொள்வதற்காக வேண்டி பல நேரங்கள் முயற்சி செய்தேன். ஆனாலும் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. எனவே நான் நினைத்தேன், நானும் ஒரு மத தலைவர் என்ற அடிப்படையில் இதனை கட்டாயம் எனது சமூகத்துக்கும் நான் எத்தி வைக்க வேண்டும் என்று. அதனால் ஒரு சந்தர்ப்பம்தான் இது. யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நோயாளி என்று வரும் பொழுது உதவி செய்யுங்கள். இன்று அவர் நோயாளி, நாங்கள் நாளை நோயாளியாக மாறலாம், நோயாளியாக இருக்கலாம். எனவே அவர் ஒரு கஷ்டத்துக்காக வேண்டித்தான் ஒரு மதத் தலைவர் என்று கூட பார்க்காமல் அவர் எங்களிடத்தில் உதவி கேட்டிருக்கின்றார். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அன்புக்குரிய தமிழ் பேசக்கூடிய மக்களே, யாருக்கெல்லாம் இந்த காணொளி செல்லுகின்றதோ, எனவே இந்த காணொளியை பார்க்கக்கூடிய கட்டாயம் நான் நினைக்கின்றேன் அவருக்கு உதவி செய்வீர்கள் என்று. இந்த காணொளியை பார்க்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் கட்டாயம் அவருக்கு உதவி செய்யுமாறு, அடுத்தவர்களை தூண்டுமாறும், உதவி செய்வதற்கு தூண்டுமாறும் உங்களிடத்தில் பணிவாக கூறி நான் விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.